Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு லட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். இந்த நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா இது கூடவே முந்திரியும் பாதாமும் சேர்த்து எடுத்துருக்குறாங்க. அதை நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்து போல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வெளியே வச்சுக்கலாங்க. இப்போ இதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் இந்த கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இடையில அப்பப்போ நெய் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை எடுக்கிறனால கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரையை பொடிச்சு எடுத்துகிட்டு சேர்த்துக்கிட்டாலும் கரெக்டாக இருக்கும். நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கிறேங்க இன்றைக்கி. இப்போ இது கூடவே 4 ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறோம்லங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், பால் ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் இருந்து சின்ன உருண்டையை எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ மீதம் இருக்கிற மாவுலேயும் நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை லட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.